Hello friends, welcome to Sari's Food Corner. நாம இன்னைக்கு ஹோம்மேட் சாம்பார் பவுடர் எப்படி பண்றதா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ நோட்டிபிகேஷன்ல காட்டும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு நான் 20 நம்பர் அளவுக்கு வரமிளகாய் எடுத்திருக்கேன். வரமிளகாவோட அந்த காம்பு எல்லாமே எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வறுக்கிறதுக்கு நல்லா அடி கனமான ஒரு பேனை எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் லோ ஃப்ளேம்ல வச்சுதான் எல்லா பொருட்களுமே நம்ம வறுக்க போறோம். இந்த மாதிரி மிளகாவோட கலர் எதுவும் சேஞ்ச் ஆகாம ஜஸ்ட் கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மசாலா பவுடர் கலரும் சேஞ்ச் ஆகும், உங்களுக்கு ஃப்ளேவரும் மாறிடும். இந்த அளவுக்கு வந்த உடனே நீங்க ஒரு பிளேட்ல மாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. 20 நம்பர் வரமிளகாக்கு அரை கப் அளவுக்கு தனியா சேர்த்துக்கிறேன். இதுவும் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்ல ஒரு வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். அதிகமா கலர் சேஞ்ச் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த அளவுக்கு வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு இதையும் ஒரு பிளேட்ல மாத்தி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேன் நல்லா சூடா இருக்கு. இதுல நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிறேன். கடுகு போட்ட உடனே அந்த சூடான பேன்ல நல்லா வெடிச்சு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சாச்சு. இப்போ இதையும் நம்ம வேற பிளேட்ல மாத்திக்கலாம். இதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இதுவும் ரொம்ப ஃபாஸ்டாவே இந்த ப்ராசஸ் எல்லாம் ஆயிடும். நான் பேன் நல்லா சூடா இருக்கிறதுனால நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்தயம் நல்ல ஒரு வாசனை வரும். நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்ல மாத்தி எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா வறுக்கணும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு கசப்புத்தன்மை கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் உங்களுக்கு கொடுக்காது. சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்த உடனே ஜஸ்ட் 2 தடவை நீங்க இந்த மாதிரி வறுத்துட்டு உடனே பிளேட்ல மாத்திக்கோங்க. சீரகம் ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, கரிஞ்சதுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி மாத்திக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். மிளகு ஜஸ்ட் நல்லா கொஞ்சம் வறுத்து இதையும் பிளேட்ல மாத்திக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு நல்லா அரிசி குண்டு குண்டா இந்த அளவுக்கு கலர் நல்லா வெள்ளையா வரும். அது அந்த மாதிரி வந்த உடனே இதையும் மாத்திக்கோங்க. நான் எடுத்தது பச்சரிசி தான் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துட்டு கைவிடாம வறுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு பருப்பு கருப்பாகவும் ஒரு பருப்பு வெள்ளையாகவும் இருக்கும். கைவிடாம இந்த மாதிரி வறுத்து இதையும் ஒரு பிளேட்ல மாத்திக்கோங்க.
மாத்திக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, இதுவும் கைவிடாம வருங்க. எல்லா பொருட்களும் தனித்தனியா தான் வறுக்கிறோம், ஆனா ரொம்ப ஃபாஸ்டா முடிஞ்சிடும் உங்களுக்கு வேலை. ஏன்னா பேன் நல்லா சூடா இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா ரொம்ப ஃபாஸ்டா உங்களுக்கு வேலை முடியும். தனித்தனியா வறுத்தாதான் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஃப்ளேவர்ல நல்லா மசாலா பொருள் கிடைக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உளுந்து நல்லா வாசனை வந்து கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வந்து வறுத்துக்கோங்க உளுந்து. இதையும் மாத்தி வச்சுக்கலாம். இப்போ ஒரு துண்டு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த சூடான அந்த பேன்ல அப்படியே ஜஸ்ட் கொஞ்ச நேரம் நீங்க இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கருவேப்பிலை நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியா கிடைக்கும். பெருங்காயம் உங்களுக்கு அதே சமயத்துல அதுவும் அப்படியே நல்லா விட்டுட்டீங்கன்னா நல்லா கிறிஸ்பியா வரும். பாருங்க கருவேப்பிலை எந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்கு அப்படின்னுட்டு. இதையும் நம்ம மாத்தி வச்சிடலாம். பெருங்காயம் மட்டும் சின்ன சின்ன துண்டுகளை ஆக்கி அந்த சூடான பேன்ல வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியா உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இதை ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்க அரைக்கணும். நல்லா சுத்தமா சில்லுன்னு ஆறுனதுக்கு அப்புறமா முதல்ல மிளகா சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி பொருட்கள் எல்லாம் சேர்த்து அரைக்கலாம். பெருங்காயம் பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக்கி அந்த சூடான பேன்ல ஜஸ்ட் அப்படியே போட்டிருந்தா போதும், கிறிஸ்பியா உங்களுக்கு வந்துடும். முதல்ல மிளகா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி மிளகா அரைஞ்சதுக்கு அப்புறமா மற்ற பொருட்களை சேர்த்து இதை நல்லா வந்து அரைக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு ஃபைன் பவுடரா நீங்க அரைச்சிக்கோங்க. இந்த இடத்துல நீங்க ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்து ஒன்னாவே நீங்க அரைச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபைன் பவுடரா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துட்டு வந்த உடனே ஒரு பிளேட்ல மாத்தி நீங்க வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஸ்டோர் பண்ணாதான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெடாம இருக்கும். இது அரைச்சி கொண்டு வரும்போதே நல்ல ஒரு வாசனையா இருக்கும் இந்த சாம்பார் பொடி. இது பாருங்க, இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நான் அப்போ மஞ்சள் தூள் சேர்க்க மறந்துட்டு அதனால இப்ப சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஏர்டைட் பாட்டில நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா 5 to 6 months வரைக்கும் உங்களுக்கு கெடாம இருக்கும். நீங்க யூஸ் பண்ற பிளேட்டு, ஸ்பூனு, ஸ்டோர் பண்ற பாட்டில், அரைக்கிற ஜார் எதுலையுமே வந்து ஈரம் இல்லாம பாத்துக்கோங்க. அப்பதான் ரொம்ப நாளைக்கு கெடாம இருக்கும். நீங்க டெய்லி யூஸ் பண்ணும் போதும் இதை வந்து ஈரம் இல்லாத ஸ்பூனா போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து இந்த பாட்டில தான் நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போறேன். நான் எடுத்த பொருட்கள் வந்து இந்த பாட்டில் நிறைய எனக்கு வந்து சாம்பார் பொடி கிடைச்சது. உங்களுக்கு நிறைய தேவைப்படுதுன்னா நீங்க எடுத்த அந்த பொருட்கள் எல்லாமே டபுளா மாத்தி நீங்க வந்து வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், ஒரு சூப்பரான சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேறொரு வீடியோல வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.